நீலகிரி மாவட்டம் உதகையில் பாரதிய ஜனதா கட்சியின் நீலகிரி பாராளுமன்ற தொகுதி மகளிரணி மாநாடு மகளிரணி தேசிய தலைவி வானதி சீனிவாசன் தலைமையில் நடைபெற்றது முன்னதாக செய்தியாளர்களுடன் பேசிய ஒவ்வொரு தொகுதியிலேயும் குறிப்பாக மகளிரணி இளைஞர் அணி பட்டியலி விவசாய அணி என்று ஒவ்வொரு அணியை சார்ந்தவர்களும் பிரதிநிதிகள் மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் நேற்று மகளிர் அணியினுடைய பிரதிநிதிகள் மாநாடு கோவை பாராளுமன்ற தொகுதிக்கு நடைபெற்றது அதிலே சிறப்பு விருந்தினராக நம்முடைய எம்பி அவர்களும் கலந்து கொண்டார்கள் அதற்கு பின்பாக நீலகிரி பாராளுமன்ற தொகுதியின் விவசாயிகள் மாநாடு இப்போது மகளிர் அணி நீலகிரி பாராளுமன்ற தொகுதியின் மகளிர் பிரதிநிதிகள் மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது சமீப காலமாக பார்த்தோம் என்றால் தேர்தல்களை ஆண் வாக்காளர்களை விட பெண் வாக்காளர்கள் அதிகமாக வாக்களிக்கிறார்கள் சமீபத்தில் நடத்த முடிந்த ராஜஸ்தான் மத்திய பிரதேசம் மாதிரியான மாநிலங்களில் பெண்கள் அதிக அளவு உற்சாகத்துடன் வாக்களிப்பது என்பது ஒரு அரசியல் ஆக்கப்பூர்வமாக மாறிக்கொண்டிருப்பதை காட்டுகிறது பாரதிய ஜனதா கட்சியும் பிரதமர் மோடி அவர்களும் எந்த ஒரு திட்டத்தை எடுத்துக்கொண்டாலும் அதில் மகளிருக்கே அவர்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்று சிந்திக்கிறார் அந்த வகையிலே பத்து கோடி பெண்களுக்கு மேலாக இலவச கேஸ் இணைப்பு இலவச கழிப்பிடங்கள் பத்து கோடி பெண்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது இவை இல்லாமல் அனைவருக்கும் வீடு திட்டத்தில் வீடுகள் பெண்கள் பெயரிலே எழுபது சதவீதம் கொடுக்கப்படுகிறது இம்மாதிரி ஒவ்வொரு திட்டங்களையும் எங்களால் கூற முடியும் குறிப்பாக தமிழகத்தை எடுத்துக்கொண்டால் பெண்களை தொழில்முனைவோராக மாற்றுவதற்கு வங்கிகள் வாயிலாக முத்ரா கடன் உதவி திட்டத்திலே எழுபது சதவிகிதம் பெண்களாக இருக்கிறார்கள் இதையெல்லாம் பொருளாதார ரீதியாக அல்லது சமூக ரீதியாக புறக்கணிக்கப்பட்ட சூழலிலிருந்து இருந்து வருவதற்கு பெரும் உதவிகரமாக இருக்கிறது தமிழகத்திலே பெண்களுடைய ஆதரவு என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கும் பிரதமர் மோடிக்கும் இருந்து வருகிறது இதை இன்னும் ஊக்கப்படுத்துகின்ற விதத்திலே மேம்படுத்துகின்ற விதத்திலே மகளிரணி இங்கு மாநிலத்தினுடைய மகளிரணி தலைவர் திருமதி உமாரதி ராஜன் அவர்கள் இருக்கிறார் மகளிரணியை சேர்ந்த பல்வேறு நிர்வாகிகள் ஒவ்வொரு தொகுதியிலேயும் கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் தமிழகம் முழுவதும் இம்மாதிரி பாராளுமன்ற தொகுதிகளில் மகளிரணி மகளிர் பிரதிநிதிகள் மாநாட்டிற்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள் இதன் வாயிலாக ஒவ்வொரு பூத்திலேயும் கூட தேர்தல் பணிக்காக பெண்களை நாங்கள் தயார்படுத்துகிறோம் இதன் வாயிலாக அதிகமாக பெண்களை நாங்கள் சென்றடைய முடியும் பெண்களை அதிக அரசியல் பணிகளில் ஈடுபடுத்துவதன் காரணமாக ஊழல் அரசியல் வாரிசு அரசியல் என்கின்ற சூழலை மாறி தமிழகத்திலே ஒரு ஆரோக்கியமான ஆக்கப்பூர்வமான அரசியலை முன்னெடுத்து செல்ல முடியும் என நம்புகிறோம் அவர்கள் பல்வேறு தொகுதிகளுக்கு சுற்றுப்பயணம் செல்கின்ற நீர்வழி பாராளுமன்ற தொகுதியில் ஒவ்வொரு பஞ்சாயத்திலேயும் ஒவ்வொரு தரப்பு மக்களிடையே நெருக்கமாக சென்று அவர்களுடைய குறைகளை கேட்டறிந்து பிரச்சனைகளை தீர்த்து கொண்டிருக்கிறார் மத்தியில் இருக்கின்ற அரசாங்கத்தினுடைய பல்வேறு திட்டங்களை எல்லாம் இந்த பகுதியிலே கொண்டு வருவதற்கு உதவிகரமாக இருக்கிறார் தமிழகத்தில் இப்போது நடந்து கொண்டிருக்கின்ற நிர்வாக சீர்கேடு மிக்க ஒரு ஆட்சி ஊழலுக்கு உறுதுணையாக இருக்கின்ற ஆட்சி வாரிசு அரசியலை தூக்கி பிடிக்கின்ற ஆட்சிக்கு முடிவு முறை எழுதுகின்ற விதத்திலே நீலகிரி பாராளுமன்ற தொகுதி தாமரையினுடைய வசமாகும் என நம்புகிறோம் இங்கு இருக்கக்கூடிய தொகுதியினுடைய எம்பி ஆ ராசா அவர்கள் அவருடைய பேச்சு முழுவதும் எப்போதும் அடுத்தவர்களை அறுவருக்க தகையில் பேசுகின்ற வகையில் தான் இருக்கிறது அவர் ஏ ராசா என்பதை அபியூசிவ் ராசா என்று தான் சொல்ல வேண்டும் ஆக்கப்பூர்வமாக நேர்மறை எண்ணத்தோடு அரசியல் இருக்கிற சூழலை அவர் மாற்றி ஒரு அறுவருக்கு தக்க ஆபாசமான பேச்சுக்களால் அரசியலை மாற்ற வேண்டும் என நினைக்கிறார் ஒருபோதும் நீலகிரி பாராளுமன்ற தொகுதியினுடைய மக்கள் அதை விரும்ப மாட்டார்கள் பாரத பிரதமருடைய அத்தனை நல்ல திட்டங்களையும் இந்த தொகுதியினுடைய மக்களுக்கு எடுத்து செல்வதற்காக பாரதிய ஜனதா கட்சி உழைத்துக் கொண்டிருக்கிறது இந்த மாவட்டத்தினுடைய தலைவர்களாக திரு மோகன்ராஜ் அவர்களும் திருமதி சங்கீதா அவர்களும் கடுமையாக தேர்தலுடைய பணியை ஆரம்பித்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள் ஒவ்வொரு பூத்திலேயும் ஐந்து இடங்களிலாவது தாமரை சின்னம் வரைய வேண்டும் என எங்களுடைய தேசிய தலைவர் சொன்னதற்கு பின்பாக அந்த இயக்கம் வலுப்பெற்று நீலகிரியிலே பல்வேறு இடங்களில் தாமரை சின்னம் வரைகின்ற பணி வேகமாக நடைபெற்றுக் கொண்டு வருகிறது தாமரை என்பது பத்தாண்டுகளாக மத்தியிலே நல்லாட்சி நடத்துகின்ற நேர்மையான ஆட்சி நடத்துகின்ற அந்த ஒரு பிரதமருடைய ஆட்சியை தமிழகத்திலும் ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வருவதற்காக மக்களுடைய மனங்களில் தாமரை எடுத்து செல்வதற்காக எங்களுடைய பணி தொடரும்